பக்கத்தில் எங்கன்னா இருக்கான்னு பாருங்கள். தூத்துக்குடியில் இருக்கிறீங்க, ரங்கநாத பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதர்னு இருக்கா. ஸ்ரீரங்கம் வந்து ரங்கநாதரை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஊர்லேயே எங்கன்னா ரங்கநாதர் எங்கன்னா இருக்காரா, பத்துங்கிறாரான்னு பாருங்கள். போயிட்டு அவரை கெட்டிமாக காலை கெட்டிமாக பிடிங்க. பிடிச்சிக்கினீங்கன்னு வச்சுங்க, சீக்கிரம் வந்து இந்த நவம்பர் டிசம்பர்லேயே உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும் பொண்ணு. எங்கேயும் தெரில சார் எனக்குன்னா வேறு வழியே கிடையாது. ஸ்ரீரங்கம் வந்துட்டு 4 நாள் படுத்துன்னு இருங்க. குறைஞ்சது 4 நாள் படுத்துன்னு இருக்கணும். ஒரு நாளில் சும்மா ஸ்ரீரங்கத்தை எட்டி பார்த்துட்டு ஓட்டமாக ஓடிடக்கூடாது. ஏன்னா அவர் பிடிச்சி உழுக்கணும். ரங்கநாதர் அவரே பத்துங்கிறாரு, அவர் எப்படி எழுந்துக்குவார்? அவர் எழுப்பணும். அப்போ முதல்ல எழுப்பி அப்புறமா அவர் கண்ணு மூச்சு பார்த்து அப்புறமா என்ன ஏதுன்னு விசாரித்து அப்புறமா உங்கள் குறைய சொல்லி அப்புறமா அவருக்கு அவர் வந்து அதுக்கு பலனை கொடுப்பார். அதனால் நீங்கள் அவரை ஏன்னா உங்கள் கல்யாணம் பண்ணணுன்னா ரங்கநாதர் நினச்சா தான் கல்யாணம் ஆகும். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். என்னடா இப்படி சொல்லணும்னு நினைக்காதீங்க, நிச்சயம் அது. ஓகே, வாழ்த்துக்கள்.